என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் நான்கு, பின்னங்கள் பகுதி ஒன்று, செயல்பாடு ஒன்று, சமான பின்னம். இச்செயல்பாடானது இரு வகுப்பு மாணவர்களுக்குமானது. நுழையும் முன் பகுதியில் சுமிதாவின் அப்பா தான் வாங்கி வந்த ஆப்பிள் பழத்தை இரண்டாக வெட்டி ஒரு துண்டை சுமிதாவிற்கும் மற்றொரு துண்டை இரண்டாக வெட்டி அவளது தம்பிக்கும் கொடுத்தார். தம்பிக்கு இரண்டு துண்டுகள், எனக்கு மட்டும் ஒரு துண்டா என்று சுமிதா மிகவும் கோபப்பட்டாள். இந்நிகழ்வை கூறி சுமிதா கோபம் கொண்டது சரியா? சரியெனில் அதற்கான காரணம் என்ன போன்ற வினாக்களை எழுப்பி மாணவர்களின் சிந்தனையை தூண்டணும். கருத்துருவாக்க தருணம் மற்றும் கற்றலின் தருணம் பகுதிகளானது மாணவர்களை குழுக்களாக பிரித்து கொய்யா பழத்தினை பல்வேறு பாகங்களாக வெட்டி கொடுத்து சமான பின்னங்களை கண்டறியும் வகையில் உள்ளது. அடுத்ததா ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் சதுர, செவ்வக மற்றும் வட்ட வடிவ தாள்களை மடித்தும் வண்ணம் தீட்டியும் தாங்களாகவே சமான பின்னங்களை உருவாக்குவாங்க.